வணக்கம், சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை காவல்துறை தலைமை அலுவலக வளாகத்தில் காவலர் வீரவணக்க நாளையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் வீரமரணம் அடைந்த காவலர் நினைவு சின்னம் முன்பாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர் திரு நா முருகானந்தம் அவர்களும், உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ராஜ்குமார் அவர்களும், காவல்துறை தலைமை இயக்குனர் படைத்தலைவர் திரு ஜி வெங்கட்ராமன் அவர்களும், சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு ஆ அருண் அவர்களும், காவல்துறை உயர் அலுவலர்கள் மற்றும் பணியின் போது உயிர்நீத்த காவல்துறையினர் குடும்பத்தினரும் பங்கேற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் அருள். சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று முழுவதுமே விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. மேலும் வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி அதே பகுதியில் வலுவடைந்து காணப்படுகிறது. இதனால் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலுக்கு வானிலை ஆய்வு மையம் சிகப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருவள்ளூர் நகராட்சி முழுவதும் ஒன்பது டன் முதல் பத்து டன் எடை வரை தீபாவளி பட்டாசுகளின் கழிவுகள் சேகரிக்கப்பட்டதாக நகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையான நேற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு அதன் கழிவுகள் தெருக்களில் குப்பைகளாக சூழப்பட்டிருந்த நிலையில் அவற்றை அப்புறப்படுத்தும் பணியில் நகராட்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி கொட்டும் மழையிலும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் குப்பை கழிவுகளை அகற்றும் நகராட்சி ஒப்பந்த பெண் தொழிலாளர் ஒருவர் கூறுகையில், இரண்டு வார்டுகளில் உள்ள குப்பை கழிவுகளை நான் ஒருவர் மட்டுமே அள்ளுவதால் மிகவும் சிரமப்படுவதாக தெரிவித்துள்ளார். தற்பொழுது பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக நகராட்சியில் இருந்து எந்தவித பாதுகாப்பு உபகரணமும் செய்து தராதால் கொட்டும் மழையில் நனைந்தவாறு குப்பைகளை அள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது மழைக்காலங்களில் எங்கள் சொந்த பணத்தில் ரெயின்கோட் வாங்கி அதை அணிந்து கொண்டு பணியாற்றுவதாகவும், முறையான கையுறைகளையும் நகராட்சி வழங்கவில்லை எனவும், கொட்டும் மழையில் மக்கள் பணியில் பணியாற்றி வரும் எங்களை போன்றவர்களை நிரந்தரப்படுத்தவும் இல்லை என மன அழுத்தத்துடன் கூறினார்.
எல்லாம்
வரமாட்டாங்க, அந்த பக்கம் இருக்காங்க.
கான்ட்ராக்ட் ஒரே ஒரு ஆள் தான் பார்த்துக்கிறீங்களா?
இல்லை சார், இந்த இந்த ஏரியா சுற்றி நகர் சேர்ந்து அந்த இது நான் ரெண்டு தான் பார்த்துக்கிறேன். ஒரு ஆள் பார்க்கணும், ஒரு ஆள் தான் பார்க்குறேன்.
ஒரு ஆள் பார்க்குறீங்க, கஷ்டமா இருக்குமே, ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப எவ்வளோ சார் சப்பாஸ் குப்பை
வேற யாராவது ஒருத்தர் கேட்குறது. ஆ
ரொம்ப பண்ண முடியல. இப்போ இன்னும் அங்கே ஏரியாவுக்கு போகணும், மழை நஞ்சுன்னு போகணும். என்ன பண்ண முடியும்? என்ன சொல்றாங்க? ஒரு ஆள் ஃபைவ் கிளாஸ் கொடுக்குறாங்க சார்.
ஆ அதுதான் ஒரே கிளாஸ்.
கொடுத்தா அது எவ்வளோ நாளைக்கு சார் வரும்? ஆ ஒரு இப்போ இது சரி இதுவாகி போச்சு, திருப்பி அலசி போடணும்னா கஷ்டம் சார்.
இது ரெயின் கோட்டு நீங்க காசு குத்து வாங்குனீங்களா இல்ல?
இல்லை சார், இது இங்கே ஒருத்தர் கொடுத்தாங்க, மயில நனைஞ்சிருந்தாங்க.
நகராட்சி மூலமா எதுவும் தரல.
இல்லை, முன்ன போட்டு கொடுத்தாங்க.
ஆ
முன்ன அந்த போட்டு வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது கிழிஞ்சு போச்சு.
திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள ராட்சச மரம் வேரோடு விழுந்ததில் அருகே இருந்த மூன்று சொகுசு கார்கள், இரு இரண்டு சக்கர வாகனங்கள் சேதமடைந்தது. ராட்சச மரம் இருசக்கர வாகனங்கள் மீது விழக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ராட்சச மரம் மழையின் காரணமாக சாலையில் விழுந்ததில் சாலையில் நின்று கொண்டிருந்த சொகுசு கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போக்குவரத்து போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் ராட்சச மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் மரம் விழும் சிசிடிவி காட்சி வெளியாகி பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் சார்பாக எவ்வாறு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். மாவட்ட அவசரகால கட்டுப்பாட்டு மையம் மேம்படுத்தப்பட்டு வருவாய்த்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணிகள் துறை, சுகாதாரத்துறை மற்றும் மின்சாரத்துறை ஆகிய துறை சார்ந்த அலுவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாமல் தொடர்ந்து பணிபுரிந்து வருகின்றனர். மாவட்டத்தில் மிகவும் அதிகமாக பாதிப்பு ஏற்படும் பகுதிகள் எட்டு மற்றும் அதிக அளவில் பாதிப்பு ஏற்படும் பகுதிகள் முப்பத்தி ஒன்பது, மிதமாக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகள் நாற்பத்தி நான்கு, குறைவாக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகள் நாற்பத்தி இரண்டு. ஆக மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று பகுதிகள் மழையால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக கண்டறியப்பட்டு மேற்படி பகுதிகளுக்கு பல்வேறு துறைகள் அடங்கிய மண்டல குழுக்கள் அமைக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொதுமக்கள் மழை வெள்ளம் தொடர்பாக தாங்கள் புகார்களை தெரிவிக்க மாவட்ட பேரிடர் தடுப்பு கட்டுப்பாட்டு அறைக்கான கட்டணமில்லா தொலைபேசி எண் பத்து எழுபத்தி ஏழு இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கி வருகின்றது. மேலும் கட்டுப்பாட்டு அறை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஏழு ஆறு ஆறு நான்கு ஒன்று ஏழு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஏழு ஆறு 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 ஏழு நான்கு ஆறு இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். மேலும் வாட்ஸ்அப் எண் ஒன்பது நான்கு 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 மூன்று ஒன்று ஏழு எட்டு ஆறு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆகியவை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு அறையில் இயங்கும் எண்களுக்கு தகவல் தெரிவிக்கலாம் என பத்திரிகை செய்தியின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் நிலவி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. இதனால் இங்குள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. பெரும்பான்மையான மீனவர்கள் தீபாவளி தினத்தன்றும் நேற்றும் பண்டிகையை கொண்டாடியதால் மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் பழவேற்காடு மீன் மார்க்கெட்டிற்கு முற்றிலும் மீன் வரத்து குறைந்துள்ளது. இதனை அறியாமல் விடுமுறை தினமான இன்று வெளியூர்களில் இருந்து மீன் வாங்க வந்த சுற்றுலா பயணிகள் மார்க்கெட்டில் மீன் இல்லாததால் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மேலும் இது குறித்து மீன்வளத்துறை சார்பில் சரியான தகவல் வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல அனுமதி இல்லை என கூறப்படுகிறது. எனவே வெளி மாநிலங்களுக்கான மீன் ஏற்றுமதி வெகுவாக குறைந்துள்ளது. வெளி மாநிலங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஏற்றுமதி வாகனங்கள் மீன் மார்க்கெட்டிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி.